முன்னோர்களின் ஆசியை அள்ளித்தரும் வெள்ளி அமாவாசை. வெள்ளிக்கிழமையில் வரும் அமாவாசை விசேஷமானது. ஏனென்றால் சக்தி தேவிக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும். ஆகவே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் வரும் அமாவாசை அன்று சக்தி தேவிக்கு, அதாவது அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மலர்களை அணிவித்து அம்மனுக்கு மிகவும் பிடித்த சக்கரை பொங்கலை வைத்து வணங்க வேண்டும். அதோடு முன்னோர்களையும் நினைத்து வணங்க வேண்டும். இதனால் சக்தி தேவியின் அருளாசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் இறந்தவர்களின் படம் இருந்தால் அமாவாசை அன்று அவர்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதோடு வாசனை மலர்களை வைத்து அகர்வத்தி ஏற்றி வைத்து வணங்க வேண்டும். அவர்களுக்கு பிடித்த உணவை படைத்து வணங்க வேண்டும். இறந்தவர்களின் ஆசீர்வாதம் இருந்தால்தான் தெய்வமே அந்த இல்லத்தில் குடிவரும் என்பார்கள். தெய்வத்திற்கு கூட பேய் பிசாசியின் ஆதரவு வேண்டும் என்கின்றது. பேய் பிசாசிகள் தெய்வத்திற்கு காவலாக இருக்குமாம். சிவபெருமானுக்கு பூதகணங்கள். அதே போல் உச்சிக்காளி அம்மனுக்கு பேய்தான் துணையாக இருந்தது. இறந்தவர்கள் அதிக சக்தி உடையவர்கள். அவர்களின் ஆசி இருந்தால்தான் இறைவனின் ஆசையும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இறந்தவர்களின் ஆத்மா ஒரு இல்லத்தில் வந்து அழுதால் அந்த இடத்திற்கு தெய்வம் கூட குடிவராது என்கிறது கருட புராணம். ஆகவே அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு சரியாக பூஜை செய்ய வேண்டும். அதோடு சக்தி தேவிக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மலர்களை வைத்து பூஜிக்க வேண்டும். இதனால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சக்தி தேவியின் அருளாசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதமும் அம்மனின் ஆசீர்வாதமும் இரண்டும் சேர்ந்து தங்க புதையல் போல் கிடைப்பதனால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.